ரிஷபராசிக்கார அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று வாழக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய 12 நாட்கள் எப்படி இருக்க போகுது, ஏன் சில விஷயங்கள் தடையாகுது, வருஷம் பிறந்தாச்சு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் மட்டும் தடுக்க பார்க்குது. எதனால் தடுக்க பார்க்குது, அந்த தடுக்கக்கூடிய விஷயத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஒரு தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அது பேச்சுவார்த்தையில் மட்டுமே இருக்குது, அதை ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. திருமணத்திற்கான தடைகள் நிறைய இருக்குது, அதை எடுத்து ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று ஜாதகமோ இல்லை ஃபேமிலியோ இல்லை பொண்ணு கிடைக்காம இருக்கிறதோ மாப்பிள்ளை கிடைக்காம இருக்கிறதோ ஏதோ ஒன்று இடிச்சிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு வேலைக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்குது. குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்க, அது என்ன இதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் எடுக்கலாம் அப்படின்னு ஆசை வரக்கூடிய விஷயங்கள் தடுத்து நிற்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக சில காரணங்கள் இருந்திருக்கும். அந்த காரணங்கள் எல்லாமே இனி சரியாக போகிறதுக்கு ஒரு முக்கியமான வழி இந்த 12 நாட்கள். சார் அது என்ன இத்தனை வருஷமாக இல்லாத 12 நாட்கள் என்ன ஆக போகுது? விசுவாசுவ வருடம், விசுவாவசு வருடம், ஓகேவா? விசுவாவசு வருடம் 2025 தமிழ் புத்தாண்டில் முக்கியமான ஒரு 12 நாட்களில் இந்த 12 நாட்களும் ஒன்றுங்க. ஒரு அற்புதமான காலகட்டம், அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இப்போ உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்சதை நடத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி தனிப்படையாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊருன்னு மட்டும் நீங்கள் சொல்லி மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா ப்ராப்ளமும் ஃபோன் கால் மூலமாகவே சரி செய்யப்படும். ஜஸ்ட் ஃபோன் தான், ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு எல்லாமே சரி பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். பிரபலமான ஜோதிடருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் பிரபல அரசியல் பிரமுகர்களும் வந்து இப்போ நேரில் வந்து பார்த்து அவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரட்டாக சால்வ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்களுமே நீங்கள் வந்து பேசிக்கலாம். சரி சார், இதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கு நிறைய பேருக்கு எதிர்பார்த்துருந்த ஒரு விஷயம் இந்த ரிஷபராசியில், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எங்களோட குணாதிசயம் என்ன, மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், அத்தா ரிஷபம். எவ்வளோ திட்டு வாங்கினாலும் எவ்வளோ மற்றவங்க கஷ்டப்படுத்துனாலும் மனசை கல்லாக்கிட்டு கூட அவங்களுக்கு போய் இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாங்க. அதுதான் ரிஷபம். ஒரு அன்பான ராசி, அதிகமான துரோகங்களை சந்தித்த ராசி, மன வலிகளை மனதிற்குள்ளேயே பூட்டி வைத்துக்கொண்டு வெளியே சிரிக்கக்கூடிய ராசி. இது உண்மைன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மன வலி எல்லாமே மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளியே வந்து சிரிப்பீங்க. அந்த சிரிப்பு பொய் அப்படின்னு முன்னாடி இருக்கிறவங்களுக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியும். ச்சே, இந்த இடத்துல நம்ம சிரிக்கணுமா, இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி சிரிக்கிறோமே. ஒரு சில டைமெல்லாம் நீங்கள் வந்து யோசிப்பீங்க, எப்படி இந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி வந்தோம், நாம் அவ்வளோ பலசாலியா, மற்றவங்களா இருந்தால் தாங்குவாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையாலுமே நீங்கள் மிகப்பெரிய பலசாலி. உங்களோட பிரச்சனைலாம் மற்ற யாராலையும் தாங்க முடியாது. அவ்வளோ விஷயங்களையும் உள்ளடக்கி பல கஷ்டங்களை தாங்கி என்னைக்கடா விடிவு காலம் வரும், என்னைக்கடா இந்த நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுளே வந்து கை கொடுத்து தூக்கி விடுவார்.
சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எவ்வளோ கஷ்டங்களை தாண்டியாச்சு, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, எந்த கடவுள் சார் வந்து கை கொடுத்தார் அப்படின்னு யோசிப்பீங்க. கடவுள் கை கொடுப்பார். கடவுள் மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச சக்தி. உங்களுக்கு மட்டுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு எப்போவுமே ஒரு நிதர்சனமான உண்மை. ரிஷபராசிக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு. இந்த துர்க்கை அம்மன் கிட்ட நீங்கள் எப்படி வழிபடணும், என்ன சொல்லி வழிபடணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் எப்போ எந்த கோயிலுக்கு போனாலும், துர்க்கை அம்மன் இருக்கக்கூடிய எந்த ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னாலும் கையில் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு போங்க. கோவிலை சுற்றி வரும்போது நெய் விளக்கு ஏற்றி துர்க்கை அம்மன் கிட்ட இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு 3 டைம் சொல்லிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை அந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான விஷயம், இப்போ என்னத்துக்காக நீங்கள் போய் வணங்குனீங்க, எந்த பிரச்சனை சால்வ் ஆகணும், வேலை கிடைக்கணுமா வேலை கிடைக்கும், நிறைய வருமானம் வரணுமா வருமானம் வரணும், கடன் பிரச்சனை தீரணுமா கடன் பிரச்சனை தீரணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி வணங்குங்க. அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் நடத்துவதற்கு துர்க்கை அம்மன் மிகப்பெரிய வழிவகுப்பார். இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது ஏன் இந்த 12 நாட்களில் மட்டும் நடக்கும்? இந்த 12 நாட்கள் மிகப்பெரிய கிரகம் உச்சியில் இருக்கக்கூடிய நாட்கள். சில கிரக பயிற்சிகள் நடந்த பிறகு வரக்கூடிய முதல் அமாவாசையிலிருந்து பல வளர்பிறை பிறக்குது. அது வானத்துக்கு வளர்பிறையாக இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கைக்கு இது வளர்பிறை. ஸோ இந்த வளர்பிறையிலிருந்து நன்மைகள் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே குறிப்பிட்ட 12 நாள் 15 நாள் கேப் இருக்குமே, இந்த 12 நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய உச்சக்கட்ட யோகம் தரக்கூடிய நாட்களாக கருதப்படுது. ஸோ இந்த நாட்களில் இருந்து நீங்கள் அந்த துர்க்கையம்மன் சொன்ன பார்த்தீங்களா, ஓம் துர்க்கையம்மனை போற்றி, ஓம் துர்க்கையம்மனை போற்றி, ஓம் துர்க்கையம்மனை போற்றின்னு சொல்லிட்டு கீழே உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. இது எந்த இடத்துல போனாலும் நீங்கள் கண்டிப்பாக போய் கோவிலில் வழிபடுங்க. அந்த எலுமிச்சை பழத்தை சாமி பக்கத்தில் வச்சு கும்பிட்டு அதை வந்து வீட்டுக்கு எடுத்து போய் உங்களோட பக்கத்தில் எப்பயுமே வச்சுக்கோங்க. வாகன ரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகவும் இந்த நேரம் கருதப்படுது. தேவையில்லாத வம்பு வழக்குகள், கேஸு, சும்மா போயிட்டுமா ஒருத்தன் வாடா மோதி பார்க்கலாமா, உங்களுக்கு அது இப்போ தேவையில்லாது. உங்களுடைய வீரத்தையும் விவேகத்தையும் காட்டக்கூடிய நேரம் அது இல்லை. நீங்கள் நார்மலாகவே அவன் கிடக்கிறான் சார் அப்படின்னு பைத்தியக்காரன் நீங்கள் மூவ் ஆகிற ஆள் தான். இருந்தாலும் உங்களோட கிரகம் உங்களை வந்து உள்ளே விட்டு விளையாட வைக்கும். எப்படி அவன் நம்மளை பேசலாம், வா போய் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து விளையாட வைக்கும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சைலண்ட்டாக கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நமக்கு காத்துட்ருக்குங்க. செல்வாக்கு பெருகுவதற்கு ஒரு முக்கியமான நேரம். செல்வாக்குன்னா என்ன? பணத்தில் மட்டும் கிடையாதுங்க, பேர் புகழில். நிறைய பேர் இந்த செல்வாக்குன்னா பணபலம்னு நினச்சிக்கிறாங்க. செல்வாக்குங்கிறது பணபலம் கிடையாதுங்க. உங்களுடைய பேர் புகழ் மற்றவர்கள் முன்னாடி உயர்ந்து காட்டும். அதே சமயம் பேர் புகழ் உயருது அப்படிங்கிற ஆடம்பரத்துலேயோ ஒரு அஜாக்கிரதையிலையோ நீங்கள் அதிக விஷயங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது. அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகளும் அதிகம். அந்த பாதிப்புகளை சரிபார்ப்பது அளவுக்கு உங்ககிட்ட கெப்பாசிட்டி இல்லை இப்போ தற்போதைய நிலைமையில். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆடம்பரமாக ஒரு விஷயம் பண்ணுறதா நீங்கள் வந்து ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு திருமண பொங்கல் நடக்குது அப்படின்னா திருமணத்தை ரொம்ப கிராண்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. சில கடன்களை சிக்க வச்சு அப்புறம் உங்களை இது பண்ணுறதுக்கு லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி செய்யக்கூடிய விஷயம் பிற்காலத்தில் உங்களுக்கு சில இடையூறுகளை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுக்கு உண்மையாலுமே நீங்களே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது மாதிரி நீங்கள் ஒன்று ஆரம்பிச்சுட்ருப்பீங்க, அது அன்னைக்கு வேலை செஞ்சிருக்காது, ரொம்ப வருஷம் கழிச்சு உங்களை வச்சு செஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் அதிகமாக நடந்திருக்கும். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இது 100% உண்மையா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க தொட்டது தொடங்கும், என்ன கொஞ்சம் லேட்டாக தொடங்கும். அந்த லேட்டாகிற டைம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்பவே அதிகமாயிருது. அதெல்லாம் தப்பிக்கிறதுக்குள்ளே படாத பாடுபட்டுறாங்க. சார் ஒரு விஷயம் ஆரம்பித்தோம் சார், அது நடக்கும் நடக்கும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம், ரொம்ப நாள் கழிச்சு நடந்துச்சு. ஆனால் அந்த நடக்கிற வரைக்கும் சில விஷயங்கள் இருக்குல்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு பல்காக கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பணம் போட்டுகிட்டே வந்துட்டுருப்பீங்க. அது திடீர்னு பணம் போடுறது ஏதோ ஒரு ஸ்டாப் ஆகிருக்கும். அதுக்கு நடுவில் அந்த பணம் போட்ட அமௌண்ட்டு வட்டி எங்கெங்கேயோ போயிருக்கும். ஆனால் அந்த வட்டியும் கிடச்சிருக்காது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து அதே அமௌண்ட் தான் வந்திருக்கும், வட்டிக்கு இதுக்கு சரியாக போயிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் யாருக்காவது நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, வட்டியே கொடுக்காம இருப்பான். கடைசியில் ஒரு 5 வருஷம் கழிச்சு அசலை கொண்டு வந்து கொடுப்பான். அப்போ அந்த 5 வருஷத்துக்கான வட்டி கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு லாஸ் தானே. ஸோ அது மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வர வேண்டிய விஷயம் கொஞ்சம் லேட்டாக நடக்கிறதுக்கான விஷயங்களுமாகவும் இருக்கும். அதன் மூலமாக பெரிய லாபம் இல்லாமையும் போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த 12 நாட்களை பயன்படுத்துங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக இந்த 12 நாட்கள் இந்த ரிஷபராசிக்கு அதிகமாக வேலை செய்யும். மற்ற எதுக்கு வேலை செய்தோ இல்லையோ, கடன் பிரச்சனை தீர்வதற்கும் செல்வாக்கு உயர்வதற்கும் உங்களுடைய பேர் புகழ் உயர்வதற்கும் இந்த 12 நாட்கள் அதிகமாக வேலை செய்யும். இல்லை மற்றவங்களுக்கு வேறு குறைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இறைவன்கிட்ட அதையும் சொல்லி வேண்டுங்க. ஒரு லக்கில் உங்களுக்கு அந்த விஷயங்களும் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் 12 நாட்கள் சொன்னால் அடுத்த 12 நாட்கள் எதுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தான் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கணும். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கணும். எந்த 12 நாட்கள் எந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவே. இந்த 12 நாட்கள் கடன் பிரச்சனைகளுக்கும் செல்வாக்கு பெறுவதற்கும் ஆப்டாக 100% பொருந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன்னா ஒரே நாள் அடைச்சிருவோமா, லாட்டரி டிக்கெட்டாக சார் விழுக போகுது, அப்படி கிடையாதுங்க. கடன் அடைப்பதற்கு வழி பிறக்கும். இப்போ நீங்கள் 6 மாதத்தில் அடைக்க வேண்டிய கடனை 3 மாதத்தில் அடைச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வழி பிறக்கும். அதற்கு தகுந்தாற்போல் உங்களோட லைஃப் வந்து அதுக்கு மூவ் பண்ணும். அதுதான் இந்த முக்கியமான நேரம். அதை எப்படி நீங்கள் சரி பண்ணணும்? துர்க்கையம்மன் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதற்கு பிறகு கண்டிப்பாக யாரோ ஒருத்தர், ஒரு பெண்மணிக்கு யாரோ உங்கள் நீங்களே பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட ஆண் வந்து இதை பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, யாரோ ஒரு பெண்மணிக்கு வயதானவங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சீலை, பூவு, அதே மாதிரி முடிஞ்சால் வெத்தலையில் கொஞ்சம் காயினோ இல்லை பணமோ ஏதோ ஒன்று வச்சு ஒரு சாப்பாடு கையில் அதை வந்து ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கோவில்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மல்லிகைப்பூவும் ஒரு சீலையும் அதே மாதிரி சாப்பாடும் ஒரு வெத்தலையில் கொஞ்சம் காயினும், வெத்தலை பாக்கு வச்சு அதில் காயின், இதை கொடுத்து மனதார அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. நல்லா மங்களகரமாக அவங்ககிட்ட அதில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அவங்ககிட்ட குங்குமம் கொடுத்து அந்த குங்குமம் வாங்கி நெத்தியில் வச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப புண்ணியம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தானமானது மிகப்பெரிய நன்மையாக வரப்போகுது. அது தானம்னா உங்ககிட்ட இருக்கும், எப்போவுமே உங்ககிட்டயே தான் இருக்க போகுது. இப்படி ஒரு 10 பேர்த்துக்கு அதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் செல்வம் பெருகும். நீங்கள் கொடுத்த விஷயங்கள் உங்கள்கிட்டயே பெருக ஆரம்பிக்கும், நம்மகிட்டயே பெருகும், நல்ல விஷயங்கள் பெருகும். எப்போவுமே எல்லா மங்களகரமான விஷயமும் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கும்.
ஸோ அந்த எப்போவுமே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக கருதப்படுதுங்க. அதே மாதிரி இறை வழிபாட்டு, நீங்கள் இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி சில கோயில்களுக்கு நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்காக சில காயின் 1 ரூபாயோ 2 ரூபாயோ எடுத்து இந்த சாமிக்கு இந்த வேண்டுதல் வச்சுருந்த மாதிரி ஞாபகம் இருக்கும், ஆனால் செஞ்சாங்களா என்னன்னு தெரியல எங்களோட முன்னோர்கள், அதனால் இந்த காயின் எடுத்து இதுக்காக வச்சிட்றேன் அப்படின்னு தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுருங்க சாமி ரூமில். அதற்கு பிறகு எப்போ அந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அதை எடுத்து அங்கே கொடுத்துக்க, அந்த கோயிலில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி அமௌண்ட் வந்து ஏதாவது கோயிலுக்கு வேண்டுதல் இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த ராசிக்கு கருதப்படுது இந்த காலகட்டம், இந்த 12 நாட்களில். அதை நீங்கள் மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்கிறது முடிஞ்சு வைக்கலாம், இல்லை தனியாக அந்த காயினை பத்திரமா எடுத்து வச்சு அதே காயினை கொண்டு போய் கோயிலில் நீங்கள் போடுறது அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இது வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலம், வளர்பிறைக்கான காலம். 12 நாட்கள் முக்கியமான ஒரு நேரம். அதனால் இந்த 12 நாட்களை தவற விடாதீங்க. சரி சார், இந்த 12 நாட்கள் கடனுக்கும் செல்வம் சேருவதற்கும் மற்ற விஷயங்களுக்கும் ஓரளவுக்கு ஆப்டாக பொருந்தும். அடுத்த 12 நாட்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த 12 நாட்கள் எந்த விஷயத்துக்கு உங்களுக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பண்ண விஷயத்தினாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பலன் அடைவீங்க. அப்போ அடுத்த வீடியோவில் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருவீங்க, சார் நீங்கள் போன வீடியோவில் சொன்னீங்க அதே மாதிரி நான் செஞ்சேன், அந்த விஷயத்தினால எனக்கு நன்மை நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ராசியில் நிறைய பேர் இருப்பாங்க. தனிப்படையான ஜோதிடம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தை எல்லாமே கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், உங்களோட லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், உங்களுக்கு வேறு லக்கினம், வேறு நட்சத்திரம், வேறு தசாபுத்தி, கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதாகவும் தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்குறது. அதை பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.